ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழ்நாடு அரசு National Consumer Cooperative Federation NCCF மூலம் நெல் கொள்முதல் செய்வதை முற்றிலுமாக தடை செய்து நுகர்வோர் வாணிபக் கழகம் மூலமாக கொள்முதல் செய்ய இன்னைக்கு அறிவிப்பு வந்திருக்கிறது. இதற்காக தொழிற்சங்கங்கள், விவசாய சங்கங்கள் எல்லாம் அந்த கோரிக்கையை தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதை ஏற்று இன்னைக்கு அந்த NCCF மூலம் கொள்முதல் செய்வதை ரத்து செய்வதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர், உணவமைச்சர், நம்முடைய நுகர்வோர் வாணிபக் கழக நிர்வாக இயக்குநர் எல்லாருக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இந்த நெல் கொள்முதல் என்பது நுகர்வோர் வாணிபக் கழகம் கிட்டத்தட்ட 1975ஆம் ஆண்டு முதல் செய்து வருகிறது. இடையில முன்பு ஏகபோக கொள்முதல் நடைபெற்றது. அதற்கு பிறகு மத்திய அரசினுடைய ஏஜெண்டாக இன்று கொள்முதல் செய்து கொண்டிருக்கிறது. நுகர்வோர் வாணிபக் கழகத்துக்கு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு இருக்கிறது. அவர்கள் கொள்முதல் செய்கிறார்கள். சில இடங்களில் சில தவறுகள் நடக்குது. அந்த தவறுகளுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படையில் சில மாற்றங்களை கொண்டு வரணுங்கிறதான் அந்த தவறுகளை ஒழிக்க முடியும். இந்த சூழ்நிலையில் ஒரு தனியார் கொள்முதல் மாதிரி ஒரு NCCF கொடுத்தது பெரிய ஆபத்தானது. அது நமக்கு விவசாயிகளுக்கு பலனளிக்காது என்று விவசாய சங்கங்கள், தொழிற்சங்கங்கள்லாம் தொடர்ந்து போராடி வந்துச்சு. அது இன்றைக்கி வெற்றி அடைஞ்சிருக்கு. அதற்காக நம்மளுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து நுகர்வோர் வாணிபக் கழகம் கொள்முதல் செய்வதற்கு தமிழ்நாடு அரசு அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்கணும். விவசாயிகள் முழுமையாக பயனடையணும். இந்தியாவிலே தமிழ்நாடு நுகர்வோர் வாணிபக் கழகங்கிறது ஒரு முன் உதாரணமான நிறுவனம். இந்த நிறுவனம் செயல்பாட்டில் சில சில சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்க ஒழிய இது ஒட்டுமொத்த இதன் நோக்கம் நிறைவேறி கொண்டிருக்குது. அது நிறைவேறுவதற்கு தொடர்ந்து செயல்படுவதற்கு முழுசாக தமிழ்நாடு அரசு அதற்கு உதவி செய்யணும். இந்த தனியார் கொள்முதல்ங்கிறது நிச்சயமாக விவசாயிகளுக்கு எதிராக தான் இருக்கும். அது கூட்டுறவு பேரில் நடந்தாலும் சரி அல்லது வேறு பேரில் நடந்தால் கூட அது விவசாயிகளுக்கு எதிராக இருக்கும். அதனால் நுகர்வோர் வாணிபக் கழகமே தமிழ்நாடு நுகர்வோர் வாணிபக் கழகம் மூலம் தமிழ்நாடு அரசு கொள்முதல் செய்வதை தொடர்ந்து உறுதிப்படுத்த வேண்டும் என்று AITUC தொழிற்சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் பேர், பொறுப்பு சார்.
சி. சந்திரகுமார், மாநில பொதுச் செயலாளர், TNCC தொழிலாளர் சங்கம் மற்றும் சுயஉதவி தொழிலாளர் சங்கம்.